வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி கும்பராசி. ராசி சக்கரத்தில் பதினொன்றாவதாக வரக்கூடிய ராசி தான் இந்த கும்பராசி. பதினொன்றாவது இடம் அப்படிங்கிறது லாபஸ்தானம் என்று அழைக்கக்கூடிய ஒரு இடம். வாழ்வில் மிகப்பெரிய லாபங்களையும் மூத்த சகோதரர்கள் மீது ஒரு அன்பு பாசம் வைத்திருக்கக்கூடியவங்களாகவும் இந்த கும்பராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். சமுதாயத்தில் நல்ல ஒரு மதிப்பு, உங்களுடைய பேச்சுக்குன்னு ஒரு தனித்திறன், தனி ஒரு மதிப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு வருமானம், நல்ல ஒரு செல்வ ஈட்டக்கூடிய ஒரு அமைப்புள்ள ராசி அப்படின்னா இந்த கும்பராசி என்பர்களை சொல்லலாம். இந்த இடத்துல கிரகங்கள் எந்த மாதிரி அமைந்திருக்கோ அதற்கு தகுந்த மாதிரி பலன்கள் கொஞ்சம் மாறுபடும் அப்படின்னே சொல்லலாம். இதை பற்றி நம்ம தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது கும்பராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. கும்பராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட whats app number கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த கும்பராசி என்பவர்களுடைய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சகோதரக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானுடைய அவிட்ட நட்சத்திரமும் இந்த கும்பராசியில தான் இருக்குது. போகக்காரகனான ராகுவோட நட்சத்திரமான சதயம் நட்சத்திரமும் இந்த கும்பராசியில தான் அடங்கியிருக்கு. தனக்காரகனான குருவோடைய நட்சத்திரமும், அதாவது பூரட்டாதி நட்சத்திரமும் இந்த கும்பராசியில தான் இருக்கு. இப்படி மூன்று கிரகங்களுடைய அமைப்பு நிறைந்த ஒரு ராசி என்றால் அந்த கும்பராசியை தான் சொல்லலாம். கும்பராசி என்பவர்களுக்கு தாய் கிரகமாக சந்திரன் வந்து அமரும் போது இவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப பிரகாசமாக இருக்கும். ஏன்னா சனி பகவானுக்கு தாய் வீடு அப்படின்னா சந்திரன் தான். அதை அவர் வந்து இந்த இடத்துல உட்காரும்போது, ஆயுள் காரகன் வந்து உட்காரும்போது நல்ல ஒரு அமைப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். இந்த கும்பராசி என்பவர்களுடைய ராசி சின்னம் பார்த்திங்கன்னா குடம் போன்ற அமைப்பு. பெரும்பாலும் இவங்களுடைய கஷ்டங்களை வெளியில் வந்து பகிர்ந்துக்க மாட்டாங்க இந்த கும்பராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். என்ன ஒன்று ஒரு உறுதியாக, ஒரு துணிவாக, ஒவ்வொரு விஷயத்திலையும் ரொம்ப வலிமை உள்ள ஒரு நபராக இந்த கும்பராசி என்பர்கள் வலம் வருவாங்க அப்படின்னு சொல்ல. இவங்களுக்கு ஒத்து போகக்கூடிய ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலாம், மீன ராசி என்பவர்கள்லாம் இவங்களுக்கு ரொம்ப ஒத்து வருவாங்க. ஏன்னா காற்றுத்தன்மை உள்ள ராசி என்பதனால இவங்கக்கிட்ட கொஞ்சம் இந்த இரக்க குணம், மனிதாபிமானம் இதெல்லாம் இவங்களுக்கோட இந்த கும்பராசி என்பவர்களுக்கு கூட ஒத்து போகும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த கும்பராசி என்பவர்களை பற்றி அடுத்தடுத்த வீடியோக்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுக்கு எப்படி அமைந்திருக்கு, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது, நிதி நிலைமை எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். தொழில் ஸ்தானத்தில் குரு பகவானுடைய பார்வை வருகின்ற வாரத்தில் ரொம்ப வலுவாக இருக்கிறதுனால எடுக்கிற காரியங்கள் எல்லாமே ஓரளவுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதோடு கூட வருமானம் ஸ்தானமாகிய இரண்டாம் இடத்துல குருவுடைய பார்வை இருக்கிறதுனால பொருளாதாரத்தில் இருந்த அந்த பற்றாக்குறை படிப்படியாக சரியாகும். தொழிலில் பிரம்மாண்டமாக வரப்போறீங்க அப்படின்னே சொல்லலாம். அந்த பின்னடைவெல்லாம் படிப்படியாக சரியாகி நல்ல ஒரு முன்னேற்றம் உள்ள நபராக, நல்ல ஒரு பாராட்டு உள்ள ஒரு நபராக, நல்ல ஒரு சுறுசுறுப்பு உள்ள ஒரு நபராக வருகின்ற நாட்களில் நீங்கள் வலம் வரப்போறீங்க. ஏன்னா அதற்கான வழிகளாவது இந்த காலகட்டத்தில் தென்படும். தொய்வாக இருந்த தொழில், தொய்வாக இருந்த வியாபாரம் இதெல்லாம் வீறு கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக முன்னுக்கு வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பத்தில் சுக்கிரன் இருக்கிறார், செவ்வாயும் இணைந்திருக்கிறார். சுக்கிர மங்கள யோகம் ஏற்படுறதுனால நல்ல ஒரு அற்புதமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த கும்பராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப நாளாக ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தவங்களாம் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். வீடு கட்டக்கூடிய அமைப்பு, மனை வாங்கக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். தொழில் செய்யலாம் அப்படின்னு ரொம்ப நாளாக ஒரு சிலர்லாம் தனியாக ஏதாவது பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க. அதற்கேற்ற காலமாக இது அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலான கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. நல்ல ஒரு எதிர்காலம் இருக்குது. எடுக்கிற காரியங்கள் எல்லாமே ஒரு அளவுக்கு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. இல்லத்தில் கூட ஏதாவது ஒரு சுபகாரியம் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப நாளாக வரன் தேடிட்டு இருக்கேன், ஆனால் ஒரு வரனே அமைய மாட்டேங்குது அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்கள இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. இந்த காலகட்டத்தில் இந்த கும்பராசி என்பர்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு வருமானம், ஒரு சிலர்லாம் பார்ட் டைமாக ஒர்க் பண்ணி அதன் மூலிமா கொஞ்சம் பொருளீட்டக்கூடிய அமைப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வீட்டில் வேறு யாராவது உங்களுடைய மகனோ அல்லது மகளோ அல்லது வீட்டில் எக்ஸ்ட்ரா மருமகன் மூலியமாவோ ஏதாவது ஒரு எக்ஸ்ட்ரா வருமானம் இந்த காலகட்டத்தில் இந்த கும்பராசி என்பர்களுக்கு கிடைக்கும். அதனால உங்களுடைய பொருளாதார நிலை, வாழ்வாதாரம் படிப்படியாக உயர ஆரம்பிக்கும் அப்படின்னே சொல்லலாம். திருமண வயதில் இருக்கிறவங்க, ரொம்ப நாளாக முயற்சி பண்ணுறவங்க கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. எடுக்கிற காரியங்கள்லாம் எல்லாமே ஓரளவுக்கு சாதகமான பலனை இந்த காலகட்டத்தில் இந்த கும்பராசி என்பர்கள் பெறலாம் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் மேலதிகாரியோட அன்பு ஆதரவெல்லாம் கிடைக்கும். எடுக்கிற காரியத்தை கரெக்டாக செய்து முடிக்கிறதுனால ஓரளவுக்கு மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கெல்லாம் ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டிருப்பீங்க, ஆனால் போதுமான ஆதாயம் இல்லாமல் இருந்திருக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி செய்கிற விஷயங்கள் எல்லாமே ஓரளவுக்கு ஆதாயத்தை பெற்றுத்தர மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். எந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணம் வாங்கி கொடுக்குற விஷயத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். யாருக்காவது வாங்கி கொடுக்குறீங்க அல்லது யாருக்காவது முன்ஜாமீன் போடுறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் ஏதாவது ஒரு கடன் சுமையில் மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்குது. யாருக்காவது வாங்கி கொடுக்குறதன் மூலியமாவோ அல்லது நீங்களே போய் வம்படியாக யாருக்கிட்டையாவது மாற்றம் மாட்டுற மாதிரி ஒரு சூழ்நிலையெல்லாம் இந்த காலகட்டத்தில் அமையும். இந்த பணம் வாங்குற இடத்துல கொஞ்சம் கரெக்டான நபர் தானா அப்படின்னு விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பணம் வாங்குங்க. அதோடு கூட மற்றவங்களுக்காக எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் வந்து ஜாமீன் போட வேண்டாம். போட்டிங்க அப்படின்னா அந்தற்கும் நீங்களே பொறுப்பேற்றுக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையெல்லாம் அமைந்துடும். கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது. ஏன்னா ருண ஸ்தானத்தில் வந்து தனாதிபதியான குரு அமர்ந்திருக்கிறார். அதனால கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். ஒவ்வொரு விஷயத்துலையும் ரொம்ப கவனமாக தான் இருக்கணும். ரொம்ப நிதி சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்க, அந்த கேஷியர் வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறவங்களாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அக்கௌண்டன்ட் வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்களாம் ரொம்ப கரெக்டாக கணக்கு கொண்டுட்டு போகணும். இல்லை அப்படின்னா ஒரு சில இடத்துல கெட்ட பேர் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை சாத்தியக்கூறு அதிகமாக அந்த கும்பராசி என்பர்களுக்கு வருகின்ற வாரத்தில் அமைந்துடும். பண சம்மந்தமான பிரச்சனை கொஞ்சம் வர்றதுக்கான சாத்தியக்கூறு இருக்குது. அதனால ரொம்ப கவனமாக இருந்தீங்கன்னா தான் உங்களால் கெட்ட பேர்லேருந்து கொஞ்சம் தப்பிக்க முடியும். கவனம் இல்லாமல் கொஞ்சம் கேஷுவலாக இவங்களாம் நம்பிக்கைக்குரிய நபர்கள், இவங்களாம் எனக்கு தெரிஞ்சவங்க அப்படின்னு நீங்கள் கேஷுவலாக இருந்தீங்க அப்படின்னா ஒரு சில இடத்துல மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்படுறது நல்லது. ஆறாம் ஸ்தானமான ஆனால் ரொம்ப பலமாக இருக்கிறதுனால செய்கிற காரியங்கள்லாம் ஓரளவுக்கு வெற்றியாக இருக்கும் அப்படின்னு நான் சொல்ல கூட ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் இந்த பணம் சம்மந்தமான பிரச்சனை, வட்டி சம்மந்தமான பிரச்சனை கொஞ்சம் வரும். ஆடம்பர செலவுகளை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. கையில் இருக்கிற பணம்லாம் கூட ஒரு கரையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வருமானம் ஒரு பக்கம் வந்தாலும் கூட திடீர் திடீர்னு சின்ன சின்ன செலவுகள் வரும். கையில் இருக்கிற பணம் கரையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்படுறது நல்லது. சனி பகவான் வக்ரக நிவர்த்தியாக இருக்கிறதுனால வேலையில் ஓரளவுக்கு சுறுசுறுப்பாக இருப்பீங்க. ஓரளவுக்கு லாபமும் கிடைக்கும். அதோட கூட மற்றவங்க கிட்ட, குறிப்பாக உறவுங்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நம்பிக்கையை கொடுத்து ஒரு சிலர்லாம் ஏமாற்றக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்குது. யாரையும் வந்து முழுமையாக நம்ப வேண்டாம். இந்த காலகட்டத்தில் ரொம்ப பொறுமையாகவும் ரொம்ப நிதானமாகவும் இருங்க. திங்கக்கிழமையில வர பிரதோஷத்தன்னைக்கு போய் சிவபெருமானையும் நந்தீஸ்வரரையும் வழிபட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதோட கூட இந்த டிசம்பர் நாலாம் தேதி பௌர்ணமி அன்னைக்கு அந்த சிவபெருமானை போய் தரிசிச்சுட்டு வாங்க. அந்த அண்ணாமலையரை வ வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா எடுக்கிற காரியங்கள் எல்லாமே ஓரளவுக்கு வெற்றியாக அமையும். முடிந்தால் பௌர்ணமி அன்னைக்கு வந்து கிரிவலம் சென்றுட்டு வாங்க. இந்த பௌர்ணமி போக முடியலன்னா கூட ஏதாவது ஒரு பௌர்ணமியில் ஒரு ஒன்பது பௌர்ணமி முடிந்தால் போயிட்டு வந்தீங்க அப்படின்னா நீங்கள் எடுக்கிற காரியங்கள் எல்லாமே ஓரளவுக்கு வெற்றியாக அமையும். கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை நீங்கள் வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். இந்த கும்பராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கும்பராசியில் அவிட்டம் மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். நீங்கள் எதிர்பார்த்த லாபம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். பணியாளர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. புதிய தொழில் தொடங்குனீங்கன்னா கூட அந்த முயற்சி எல்லாமே இந்த காலகட்டத்தில் வெற்றியாகும். பொருளாதார நிலை ரொம்ப சிறப்பாக இருக்குது. சகோதரரால் ஏற்பட்ட பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் ஒரு முடிவுக்கு வரும். ரொம்ப நாளாக விற்க முடியாத இந்த சொத்தெல்லாம் இந்த காலகட்டத்தில் விற்கக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப நாளாக ஒரு நிலத்தை வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க, அதையும் இந்த காலகட்டத்தில் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த விற்க முடியாத இந்த நிலத்தை விற்றுட்டு வாங்க நினச்ச அந்த நிலத்தை வாங்குவீங்க அப்படின்னு சொல்லலாம். பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனைகள் ஓரளவுக்கு சுமூகமாக இந்த காலகட்டத்தில் முடியும். டிசம்பர் ஆறு முதல் லாபஸ்தானத்தில் செவ்வாய் வந்து அமரும்போது வருமானம் சிறப்பாக இருக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறும். சதய நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நினைத்ததை அந்த காலகட்டத்தில் சாதிப்பீங்க. உங்களுடைய முயற்சி எல்லாமே இந்த காலகட்டத்தில் வெற்றியாகும். புதிய முதலீடு நல்ல லாபத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்நியர்கள் மூலிமா நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். அந்நியர்களை முழுமையாக நம்ப வேண்டாம். புதுசாக ஏதாவது முதலீடு போடுறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குரு பகவான் ஆறாம் இடத்துல வக்கரகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். முன்பிருந்த மாதிரி இந்த காலகட்டத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் இறங்க வேண்டாம். கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சில இடத்துல கடன் வாங்கிட்டு ஏமாறக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கவனமாக செயல்படுறது நல்லது. கடந்த வாரத்தை கூட இந்த வாரம் ஓரளவுக்கு சிறப்பாக இருந்தாலும் ஒவ்வொரு விஷயத்தையுமே கொஞ்சம் திட்டமிட்டு செயல்படுங்க. குறிப்பாக பண விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. குடும்பத்துக்குள்ளே அப்பப்போ பிரச்சனை வரும். கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் ஏற்படாது. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்க, மகிழ்ச்சிகரமாக இருக்க அன்னை பாலாம்பிகையை வழிபட்டுட்டு வாங்க. எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது கும்பராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு மிகவும் நன்றி. Thank you.